ஓம் நமோ கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகளின் திருவடியே போற்றி போற்றி. ஓம் நமோ கணக்கம்பட்டி அரசே போற்றி. வணக்கம் தனுசு ராசி நேயர்களே. இப்போ வந்து தனுசு ராசிக்கான கோச்சார பலன்கள் பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் வந்திருக்காரு. தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேசம், ரிஷபம். ஆறாம் இடத்துல குரு வந்திருக்காரு. தனுசு, மகரம், கும்பம். கும்பத்தில் சனீஸ்வர பகவான் இருக்கார். இவர்கள் தனுசு ராசிக்கு கொடுக்க போகக்கூடிய நன்மைகள் என்ன பார்ப்போம். தனுசு ராசிக்கு மூணாம் இடத்துல சனி பகவான் வந்திருக்கு. ஒரு நல்ல விஷயம். ஏழரை முடிஞ்சிருச்சு. அதனால உங்களுடைய முயற்சிகள் வந்து இது வரைக்கும் கட்டுக்கோப்பாக இருந்த முயற்சிகள் பூரா ரிலீஃப் ஆகிருக்கும். அதுலேயும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்துருச்சு. அதனால் ஒன்றும் பயப்பட வேணாம். தனுசு ராசிக்கு இப்போ கோச்சாரத்தில் வந்து ஆறாம் இடத்துக்கு குரு பகவான் இருக்கார். ஆறில் குரு வந்துச்சுன்னா என்ன ஆகும்? கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கடன் ஒருத்தன் கேட்பான், இல்லை கடன் வாங்கிட்டோமே கொடுக்க முடியலையேன்னு ஓடி ஓடி ரொம்ப சூழ்நிலை ஏற்படும். மற்றபடி பார்த்தீங்கன்னா வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் நம்மளாம் ஏன்டா இப்படி இருக்கிறோம், நமக்கு ஒரு கரெக்டான தொழில் இல்லையே, இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு, நிலையான வேலை இல்லையே, வருமானம் இல்லையே, என்ன செய்ய போகிறோம், இப்படி காலத்துக்கு இப்படியே இருக்கு, எத்தனை தடவை ஆறில் குரு வந்தாலும் நமக்கு இப்படித்தானே இருக்குது அப்படிங்கிற மாதிரி கவலைப்படுங்க. வேலை வாய்ப்பு இருக்காது, அப்படி இருந்தாலும் போயிடும். இன்னும் ஆறாம் இடத்து குரு அவர் எங்கே பார்க்குறாரு தனுசு ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசியை பார்க்குறாரு. அப்போ கன்னிராசி பார்க்க கன்னிராசி தனுசு ராசி 10வது ராசி. தனுசு ராசி 10வது ராசிங்கும் போது தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது வேலைவாய்ப்பு முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கை கொடுக்கும். அதே சமயத்தில் சனீஸ்வர பகவானும் தனுசு ராசிக்கு தனுசு 7, 8 கடகம், 9 சிம்மம். அப்போ சிம்ம ராசியை கும்பராசிலேருந்து ஏழாம் பார்வையை பார்க்குறாரு. அவர் தனுசுக்கு வந்து 9ஆம் இடம். அப்போ 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால வீட்டில் சொத்து பிரச்சனை அந்த பிரச்சனை இப்படி இருக்கும். தந்தையோட உடல்நலம் பாதிக்கப்படும். இருந்தாலும் ஏழரை முடிஞ்சதுனால தந்தை சுகப்படுவார். அதே சமயத்தில் குரு பகவான் கன்னிராசியை பார்க்கறதுனால தொழில் வாய்ப்புகள் தேடி வரும். அப்படி வாய்ப்புகள் தேடி வந்தாலும் வருமானம் சற்று குறைவாக தான் இருக்கும். அது என்ன காரணம் கேட்டிங்கன்னா தனுசு ராசி 12ஆம் இடத்தை குரு சனி சேர்ந்தே பார்க்குறாங்க. குரு விரயத்தை பார்க்குறாரு, செலவாகும். சனி பார்க்குறாரு, வேலை பார்ப்போம். உழைப்பும் விரயம், காசும் விரயம். தனுசு ராசி அது வேலை பார்க்காம சும்மா இருந்துடலாமே அப்படிங்கிற மாதிரி தோணும்.
இப்போ இந்த குரு பகவான் தனுசு ராசி 12ஆம் இடத்தை பார்க்குறாரா, அதுக்கடுத்து தனுசு ராசி 2ஆம் இடத்தையும் பார்க்குறாரு மகரத்தை. அப்போ மகரத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் கல்யாணம், காது குத்து, சுப நிகழ்ச்சி நடக்கும். கேட்குற இடத்துல பணம் கிடைக்கும். எப்படின்னா தனுசு ராசி 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, வேலை வாய்ப்பு வர்றது மூலமாக பணம் கிடைக்கும். ரொம்ப கஷ்டம் இருக்காது. ஏன்னா 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஆக கேட்குற இடத்துல பணம் கிடைக்கும், கவலைப்பட வேணாம். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். அதனால் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் உங்களுக்கு பார்க்கறது வந்து சிம்மம் 7 8 கன்னி 9 துலாம் 10 விருச்சகம். தனுசு ராசி 12ஆம் இடத்தை தான் பார்க்குறாரு. சரியா? தூக்கம் கம்மியாக இருக்கும். நைட்டில் லேட் நைட் தூக்கமாக இருக்கும். ஏன்னா 12ஆம் இடம் விருச்சகம், அதை போய் சனி பார்க்குறாரு. லேட் நைட் தூக்கம் வராமல் உட்காந்துருப்பீங்க 2 மணி வரைக்கும். அப்புறம் தன்னை அறியாமல் சனி பார்க்கறதுனால தூக்கம் வராமல் உட்காந்துருப்பீங்க. குரு பார்க்கறதுனால அதுக்கப்புறம் தன்னை அறியாமல் தூங்கிடுவீங்க. கேட்டோம்னா தூக்கமே இல்லை, ஆனால் எத்தனை மணிக்கு தூங்கினேன்னு தெரியல அப்படின்னு சொல்லுவீங்க. புரியுங்களா? அதோடு மட்டும் இல்லாமல் இந்த சனீஸ்வர பகவான் தனுசு ராசிக்கு தனுசு மகரம் கும்பம் மீனம் மேசம், தனுசு ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. தனுசு மகரம் கும்பம் மீனம் மேசம் 5ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால அது அவருடைய நீச்ச வீடு. நீச்ச வீட்டை பார்க்கறதுனால என்னாகும்? மன உளைச்சல்கள், மன கஷ்டங்கள், என்னடா வேலை இல்லை, பணம் இல்லை, என்னடா செய்கிறது அப்படின்னு யோசிக்கும் போது குரு பார்வை பார்க்கறதுனால எங்கிட்டாவது ஒரு வகையில் யாராவது கேட்டால் நண்பர்கள் பண உதவி கிடைக்கும், தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். ஏதோ இந்த 6ஆம் இடத்தை அடுத்த வருஷம் வரைக்கும் கொஞ்சம் வண்டியை ஓட்டுங்க. ஏன்னா 6ஆம் இடத்துக்கு குரு 3ல் சனி இருக்கனால வேலை கிடைக்கும், வருமானம் கிடைக்குமானா மற்றவங்களும் கம்மியாக இருக்கும். இப்போ கூட 4 பேர் வேலை பார்க்குறான்னா அவனுக்கு 1000 ரூபான்னா அவனுக்கு 500 தான் கிடைக்கும், வேலையும் கிடைக்கும். குரு பார்க்கறதுனால அந்த 500 கிடைக்கும். புரியுங்களா? அவ்வளோ தனுசாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன செய்யணும்னா 5ல் சனி 6ல் குரு இருக்கிறனால வியாழக்கிழமை தோறும் வியாழக்கிழமை அம்பாள் கோயிலில் குரு பகவானுக்கு நெய் விளக்கு போடுங்க. 6ஆம் இடத்துக்கு குரு வந்து சிறப்படையும். ஏன்னா சந்திர உச்சம். அதனால அம்பாள் கோயிலில் உள்ள குருவுக்கு விளக்கு போட சொல்கிறோம். சனி 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால முருகன் கோயிலில் உள்ள நவகிரகத்துக்கு சனீஸ்வர பகவானுக்கு எள்ளு விளக்கு போடுங்க. தனுசுக்கு 5 மேசம் சனி பார்க்குறாரு, மேசம் முருகன் சனி பார்க்குறாரு, அது நெருப்பு, சனி வந்து எள்ளு, எள்ளு விளக்கு. முருகன் கோயிலில் சனீஸ்வர பகவானுக்கு உள்ள நவகிரகத்துக்கு எள்ளு விளக்கு போடுங்க. முயற்சிகள் வெற்றியடையும். தாமதமாக இருந்தாலும் 3ஆம் இடத்து சனி உங்களுக்கு முன்னேற்றத்தையும் வருமானத்தையும் தாமதமாக கொடுத்தாலும் தரமாக கொடுப்பாரு. 6ஆம் இடத்துக்கு குரு செல்லும் வரை கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். கோயிலுக்கு போய் விளக்கு போடுங்க, வெற்றி உண்டாகும். வாழ்க, வணக்கம்.